வணக்கம். Phoenix media. நகராட்சி நிர்வாக இயக்குநரகத்தில் தொடர்ந்து நகராட்சியிலையும் மாநகராட்சியிலையும் பணியாளர்கள் லஞ்சம் வாங்கி தொடர்ந்து லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரிகளை சிக்கிறாங்க. இதுக்கு முழு பொறுப்பு நகராட்சி நிர்வாக கூடுதல் இயக்குனர் அந்த பதவியில் இருக்கார் திரு விஜயகுமார் அவர்கள். அவர் முழு பொறுப்பு ஏற்கணும். ஏன்னா அவர் கீழே இருக்கிற நகராட்சி மாநகராட்சியில் தான் இது போல் தவறுகள்லாம் நடைபெறுது தொடர்ந்து. உதாரணமாக ஊட்டி நகராட்சி ஆணையர் பாருங்க, ஜஹாங்கீர் பாஷா, கட்டு கட்டாங்க பணம் டேபிள் மேலே வச்சு லஞ்ச ஒழிப்புத்துறை புகைப்படம் எடுத்து தமிழ்நாடு முழுவதும் போதுங்க. மறுநாளே அவருக்கு வந்து என்கொயரி பண்ணலைங்க. உடனே அவரை திருநெல்வேலி கார்பரேஷன் போடுறாங்க. இதெல்லாம் என்னங்க? அதே போல் பூந்தமல்லி நகராட்சி ஆணையர் லதா அவர்கள், அவங்க பூந்தமல்லி நகராட்சி உள்ள லஞ்ச ஒழிப்புத்துறை வந்து ஆய்வு பண்ணுது. 2 லட்ச ரூபா பணம் இருக்குது. முதல் தகவல் அறிக்கை போடுறாங்க. உடனே அவங்களுக்கு என்ன பண்ணுறாங்க, என்கொயரி எதுவுமே ஸ்டார்ட் பண்ணாமல் உடனே பதவி உயர்வுன்னு கொடுக்குறாங்க. இதெல்லாம் என்னங்க? அதே போல் தான் அரக்கோணம் நகராட்சியில் உதவி செயற்பொறியாளர் செல்வகுமார்ன்றவர், அவர் வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்துருக்காரு. அவருக்கு வந்து பதவி உயர்வு. இது போல் தமிழ்நாட்டில் நேர்மையாக வேலை செய்கிற அதிகாரிங்க பல அதிகாரி இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் இன்னி வரையும் பதவி உயர்வு பணியிட மாற்றம் செய்யாமல் இருக்காங்க. தொடர்ந்துங்க திண்ணனூர் நகராட்சியிலங்க பில் கலெக்டர் மாற்றுறாங்க. மதுரை, திருநெல்வேலி பல நகரமைப்பு ஆய்வாளர்கள் சிக்கிறாங்க, பொறியாளர்கள் சிக்கிறாங்க. இதெல்லாம் என்னங்க? இவரு கடந்த 4 வருஷம் ஒரே சீட்டில் இருக்காருங்க. நகராட்சி நிர்வாக கூடுதல் இயக்குனர் விஜயகுமார் என்பவர் தொடர்ந்து 4 வருஷம் ஒரே சீட்டில் இருக்கார். அவரை ஏன் பணியிட மாற்றம் செய்ய மாட்டேன்றாங்க? கார்த்திகேயன் ஐஏஎஸ் மற்றும் தலைமைச் செயலர்லாம் ஏன் இதெல்லாம் உளவுத்துறை என்ன போகாமையா இருக்குது ரிப்போர்ட்டு? இதெல்லாம் அனுப்பணுங்க. இதெல்லாம் கவர்மெண்ட்டுக்கு வந்து கெட்ட பேர் உருவாகிறதுக்கு காரணங்க. அருமைக்கண்ணன்றவங்க ஏடிஎம்ஏ போஸ்ட்டு போடுறாங்க. ரவிச்சந்திரன் என்பவரை போடுறாங்க. அந்த சீட்டில் போட வேண்டியது தானுங்க. இவரை பணியிட மாற்றம் செய்யலாம்ல, ஏன் செய்ய மாட்டேன்றாங்க? இவர் தான் வந்து நகராட்சி கூடுதல் இயக்குனர் வந்து குறிப்பணையெல்லாம் இவர் தான், ட்ரான்ஸ்ஃபர் இதெல்லாம் இவர் தான், இவர் டேபிள்லேருந்து தான் இவர் தான் கவனிக்கணும். கவனித்து இவர் டேபிள்லேருந்து தான் நகராட்சி நிர்வாக இயக்குனர் சிவராஜ் ஐயாவுக்கு போகணும். இது போல் நகராட்சியில் தொடர்ந்து திண்ணனூர் நகராட்சியில் கட்டின பில்டிங்கை சொன்னால் இதெல்லாம் கேவலமாக இருக்குங்க. 5 பில்டிங் கட்டின பில்டிங்கை அப்ரூவல் கொடுத்துருக்காங்க. திருவள்ளூர் நகராட்சியில் இப்போ வேலை செய்கிறாங்க விஜயான்றவங்க, அவங்க பேர் வந்து விஜயா, கட்டின பில்டிங்கை அப்ரூவல் கொடுக்குறாங்க. இது என்ன இது?
சிஎம்டிஏ விதிமீறிப்படி கொடுக்கணும் பில்டிங்கை, ஆனால் சட்டத்துக்கு புறம்பாக கொடுக்குறாங்க. அது மேலே புகார் கொடுக்குறேன், முதலமைச்சர் தனிப்பிரிவில் புகார் கொடுக்குறேன். கொடுக்கும்போது என்ன பண்ணுறாங்க, திண்ணனூர் நகராட்சி ஆணையர் கீர்த்தனா அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா அவங்க மேலே குறிப்பாணை கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இன்றைக்கி வரையும் 48 நாள் ஆகுது. அவங்க மேலே நடவடிக்கை இல்லை, அந்த பில்டிங் மேலே நோட்டீஸ் கூட கொடுக்கலங்க. இது போல் நிர்வாகம் இன்றைக்கி வந்து தத்தளிச்சுன்னு இருக்குதுங்க. இது வந்து இது போல் தொடர்ந்து நகராட்சி மாநகராட்சியில் நடந்து வருது. தமிழக அரசும் தலைமைச் செயலாளரும் தலையிட்டு நகராட்சி நிர்வாகத்தை ஆய்வு பண்ணுங்க. இதுக்கு முன்னாடி இருந்தாருங்க இறையன்பு, தொடர்ந்து ஆவடிக்கு வந்து பார்த்தாருங்க ஆய்வு, திருவேற்காடுக்கு வந்து பார்த்தாருங்க. ஆனால் முருகானந்தம் வந்து IAS வந்து பார்க்கணுங்க, வந்து நகராட்சி நிர்வாகத்தை கவனம் செலுத்தணும். தொடர்ந்து லஞ்சம் நடைபெறுது. இந்த நகராட்சி நிர்வாக கூடுதல் இயக்குனர் மேலே பல புகார் வந்து லஞ்ச ஒழிப்புத்துறையில் போயிருக்குங்க புகார். இவரை உடனடியாக பணியிட மாற்றம் செய்யணும். முருகானந்தம் அவர்களுக்கு ஒரு கோரிக்கை வைக்கிறேங்க.